சுந்தரர் தேவாரம் திருக்கழிப்பாலை திருப்பதிகம். செடியேன் தீவினையேர் தடுமாறக் கண்டாலும் அடியான் ஆவவொணா தொழிதல் தகவாமே. செடியேன் தீவினையேர் தடுமாறக் கண்டாலும் அடியேன் ஆவவொணாத் ஒழிதல் தகவாமே. முடிமேல் மாமதியும் அரவும் உடன்றுயிலும் வடிவே தாமுடையார் மகிழும் கழிப்பாலையதே. முடிமேல் மாமதியும் அரவும் உடன்துயிலும் வடிவே தாமுடையார் மகிழும் கழிப்பாலையதே. செடியேன் தீவினையேர். எங்கேனும் இருந்துன் அடியேனுனை நினைந்தால் அங்கே வந்தென்னோடும் உடனாகி நின்றருளி. எங்கேனும் இருந்துன் அடியேனுனை நினைந்தால் அங்கே வந்தென்னோடும் உடனாகி நின்றருளி. இங்கே என் வினையை அரித்திட்டெனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. இங்கே என் வினையை அரித்திட்டெனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. எங்கேனும் இருந்துன். ஒரு தாய் நின்னருளில் அடியேன் பிழைத்தனகள் பொறுத்தாய் எத்தனையும் நாயேனை பொருட்படுத்து. ஒரு தாய் நின்னருளில் அடியேன் பிழைத்தனங்கள் பொறுத்தாய் எத்தனையும் நாயேனை பொருட்படுத்து. செருத்தாய் வேலை விட மறியாமல் உண்டு கண்டம் கருத்தாய் தன்கழனி கரிப்பாலை மேயானே. செருத்தாய் வேலை விட அறியாமல் உண்டு கண்டம் கருத்தாய் தன்கழனி கழிப்பாலை மேயானே. ஒரு தாய் நின்னருளில்.
சுரும்பார் விண்டமலர் அவை தூவி தூங்குக நீர் அரும்பா நிற்கு மனத்து அடியாரொடும் அன்பு செய்வன். சுரும்பார் விண்டமலர் அவை தூவி தூங்குக நீர் அரும்பா நிற்கு மனத்து அடியாரொடும் அன்பு செய்வன். விரும்பேன் உன்னையல்லால் ஒரு தெய்வம் என் மனத்தார் கரும்பாருங் கழனி கழிப்பாலை மேயானே. விரும்பேன் உன்னையல்லால் ஒரு தெய்வம் என் மனத்தார் கரும்பாருங் கழனி கழிப்பாலை மேயானே. சுரும்பார் விண்டமலர். ஒழிப்பாய் என் வினையை உகப்பாய் முனிந்தருளி தெளிப்பாய் மோதுவிப்பாய் விலையாவனமுடையாய். ஒழிப்பாய் என் வினையை உகப்பாய் முனைந்தருளி தெளிப்பாய் மோதுவிப்பாய் விலையாவனமுடையாய். கழிப்பால் கண்டங்கங் சுழியேந்தும் மாமருங்கீர் கழிப்பாலை மருவும் கனலேந்தும் கையானே. கழிப்பால் கண்டடங்க சுழியேந்து மாமருகீர் கழிப்பாலை மருவும் கனலேந்தும் கையானே. ஒழிப்பாய் என் வினையை. ஆர்த்தாய் ஆடரவை அரையார் புலியதல் மேல் போர்த்தாய் ஆனையின்றோள் உரிவை புலால் நார. ஆர்த்தாய் ஆடரவை அரையார் புலியதல் மேல் போர்த்தாய் ஆனையின்றோள் உரிவை புலால் நார. காத்தாய் தொண்டு செய்வார் வினைகள் அவை போக பார்த்தான் நோக்கிடமாம் பழியில் கழிப்பாலையதே. காத்தாய் தொண்டு செய்வார் வினைகள் அவை போக பார்த்தானுக்கிடமாம் பழியில் கழிப்பாலையதே. ஆர்த்தாய் ஆடரவை. பருத்தால் வன்பகத்தை படமாக முன்பற்றியதன் உரித்தாய் ஆனையின்றோள் உலகந் தொழும் உத்தமனே. பருத்தால் வன்பகத்தை படமாக முன் பற்றியதல் உரித்தாய் ஆனையின்றோள் உலகம் தொழும் உத்தமனே. எரித்தாய் முப்புறமும் இமையோர்கள் இடர்கடியும் கருத்தா தன்கழனி கழிப்பாலை மேயானே. எரித்தாய் முப்புறமும் இமையோர்கள் இடர்கடியும் கருத்தா தன்கழநீர் கழிப்பாலை மேயானே. பருத்தால் வன்பகத்தை படைத்தாய் ஞாலமெல்லாம் படர்புன்சடை எம் பரமா உடைத்தாய் வேள்விதனை உமையாலையோ கூருடையாய். படைத்தாய் ஞாலமெல்லாம் படர்புன்சடை எம் பரமா உடைத்தாய் வேள்விதனை உமையாலையோ கூருடையாய். அடர்த்தாய் வல்லரக்கன் தலை பத்தோடு தோல் நெறிய கடசாரும் கழனி கழிப்பாலை மேயானே. அடர்த்தாய் வல்லரக்கன் தலை பத்தோடு தோல் நெறிய கடசாரும் கழனி கழிப்பாலை மேயானே. படைத்தாய் ஞாலமெல்லாம். பொய்யா நாவதனா புகழ்வார்கள் மனத்தினுள்ளே மெய்யே நின்றெரியும் விளக்கேயொத்த தேவர் பிரான். பொய்யா நாவதனா புகழ்வார்கள் மனத்தினுள்ளே மெய்யே நின்றெரியும் விளக்கேயொத்த தேவர் பிரான். செய்யானும் கரிய நிறத்தானும் தெரிவறியான் மையார் கண்ணியொடு மகிழ்வான் கழிப்பாலையதே. செய்யானும் கரிய நிறத்தானும் தெரிவறியான் மையார் கண்ணியொடு மகிழ்வான் கழிப்பாலையதே.
பழிசேரில் புகழான் பரமன் பரமேட்டி கழியா செல்வ மல்கும் கழிப்பாலை மேயானை. பழிசேரில் புகழான் பரமன் பரமேட்டி கழியா செல்வ மல்கும் கழிப்பாலை மேயானை. தொழுவானாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் வழுவா மாலை வல்லார் வானோர் உலகாள்பவரே. தொழுவானாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் வழுவா மாலை வல்லார் வானோர் உலகாள்பவரே. பழிசேரில் புகழான். திருச்சிற்றம்பலம்.